Hello friends, welcome to Barathi Vizhigal. இந்த தீபாவளிக்கு ரொம்பவே கிறிஸ்பியான ஆரோக்கியமான கலகலா எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம மைதாவே யூஸ் பண்ணலைங்க, கோதுமை மாவே யூஸ் பண்ணி கடையில் இருக்க அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதிகமாக செலவும் இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட் இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதை எந்த ஷேப்பில் வேணால் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம ஒரு அகலமான பாத்திரம், அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கணுங்க. இதில் நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 கிராம் அளவுக்கு ரவை வந்துட்டு வறுக்காத ரவை தான் வச்சுருக்கேன். இந்த ரவையை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேங்காய் எண்ணெய் நல்லா தேங்காய் எண்ணெயை வந்துட்டு கொதிக்க வச்சு ஊற்றணுங்க. உங்ககிட்ட நெய் இருந்ததுன்னா நெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த பாத்திரத்தில் ரவை எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்தாப்பில் ஊற்ற போகிறோங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் அந்த ஃப்ளேவர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வாசம் நெய் வாசம் கலந்து வந்துச்சு அப்படின்னாக்கா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கொதிக்கிற எண்ணெயிலேயே அந்த ரவை பார்த்திங்கன்னா லைட்டாக பொரிஞ்சு வந்துடும். இதை ஊற வைக்கலாம் அவசியம் கிடையாதுங்க. அப்படியே நம்ம இது கூடவே பார்த்தோம்னா இப்போ மாவு ஆட் பண்ணிக்கலாம். 50 கிராம் ரவை போட்டேன் நான். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1/4 கிலோ அளவுக்கு நான் கோதுமை மாவு வீட்டில் ரேஷன் கடையில் வாங்கின அதே கோதுமை மாவு தாங்க அரைச்சி போட்டிருக்கேன். கடையில் கூட நான் மாவு வாங்கலை. நம்ம வீட்டில் இருக்கிற மாவுலேயே ரொம்பவே கிறிஸ்பியாக சாஃப்டாகவும் செஞ்சுக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா எண்ணெயிலேயே அந்த எண்ணெயிலையும் பட்டர்லேயும் வந்துட்டு கலரி எடுத்துக்கணும். இதில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாவை வந்து பிசைகிற பதம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம மாவு பிசைகிற பதம் வந்துட்டு கரெக்டாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா கலகலா வந்துட்டு ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னா இதுக்கு நம்ம மைதாவே ஆட் பண்ண போகிறது கிடையாது. கடையில் நீங்கள் மைதா மாவில் தான் கலகலா வாங்குவீங்க. ஆரோக்கியம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீட்டில் கடையில் வாங்கி சாப்பிடாம வீட்டில் செய்கிறோம். அது கூடவே பார்த்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியான பொருட்களை சேர்த்து டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கடையில் வாங்கினாலும் வீட்டில் வாங்கினாலும் ஒன்று தான் அப்படின்றதுனால சாப்பிட்ருவாங்க. வீட்டில் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக நம்ம வந்துட்டு டேஸ்ட் இல்லாமல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா பசங்க முகம் வந்து சுளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வீட்டில் ஆரோக்கியத்துக்கு செய்யும்போது டேஸ்ட்லேயும் எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரம் எடுத்தோமோ அதே பாத்திரம் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு சர்க்கரை தான் ஆட் பண்ணோம். நாட்டு சர்க்கரை போட்டோம் அப்படின்னாக்கா கஜுராவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம கோதுமை மாவு போடுறோம் அப்படின்றதுனால நீங்கள் சர்க்கரை தாங்க ஆட் பண்ணோம். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கனாக்கா அவங்கவுங்களோட டேஸ்ட். ஒரு சிலர் ரொம்ப ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் மைல்டான ஸ்வீட் சாப்பிடுவாங்க. அதனால் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரவை எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் தான் சர்க்கரை, அதே அளவு ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் சர்க்கரை எடுத்து நல்லா பொடி பண்ணியிருக்கேன். சர்க்கரையை பொடி பண்ணும்போது அது கூட நம்ம ஏலக்காவையும் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கனாக்கா நம்ம தண்ணி வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். தண்ணி வந்துட்டு ஊற்றிடக்கூடாதுங்க. தண்ணி தெளித்து தான் வந்துட்டு நம்ம மாவு பிசையணும். ஏன்னா இது சப்பாத்தி மாவு அளவுக்கு இருக்கும், நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம் அப்படின்றதுனால மாவு வந்துட்டு இலகும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா கிறிஸ்பினஸ் கிடைக்காது, ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதனால் மாவு பிசைறதை வந்துட்டு நல்லா பார்த்து பிசைஞ்சிக்கோங்க. நல்லா அழுத்தமாக பிசைங்க. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு மாவு பிசைங்க. அதனால் வந்துட்டு ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு மாவு பிசைறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட கஜுரா கலகலா வந்துட்டு சூப்பராக வருங்க. நான் மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மாவு பாருங்கள், நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. இதை வந்துட்டு உருண்டை பிடிச்சி அப்படியே யூஸ் பண்ணிடாதுங்க. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த மாவு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு உப்பி வரும். ஒரு அரை மணி நேரம் கூட, 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் அதுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்தா போதுங்க. நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் இதே கடாய் யூஸ் பண்ணி தான் பார்த்திங்கன்னா இந்த கஜுரா போட போகிறேன். கஜுரா போடுறதுக்கு எப்பயுமே பார்த்திங்கனாக்கா கடாய் வந்துட்டு கனமாக இருக்கணும். ஏன்னா இது போட்ட உடனே மேலே எழும்பி வராதுங்க, அடியில் தங்கும். மெல்லிசான கடாய் வச்சிங்க அப்படின்னாக்கா அடியில் வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிடும், மேலே இருக்கிற கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பொரிக்கிறதுக்கு நான் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்லேயே மரத்தில் காய்ஞ்ச கொப்பரை தேங்காவிலேயே ஆடினது தான். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீங்கள் சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. டாக்டர் வந்துட்டு நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்பு வந்துட்டு நல்ல எண்ணெயில் தான் கிடைக்கும். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய், நெய், ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குட் கொலஸ்ட்ரால் கிடைக்கும், உங்களோட கல்லீரலுக்கு நல்லது சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்பவே காஸ்ட்லி. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல தேங்காய் எண்ணெய் தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் மாவு வந்துட்டு ரெண்டு பாகமாக பிரித்து நம்ம கொஞ்சம் கனமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊத்தாப்பம் எந்த கனம் அளவு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்பவே ஷேப்பாக வராதுங்க. ஏன்னா இதில் நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கோம், கோதுமை மாவில் தான் சுடுறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஷேப் வந்துடும். நான் உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு.
You try, try.
இது எந்த திக்னஸ் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. இந்த திக்னஸ் அளவுக்கு போட்டோம் அப்படின்னா தான் அது கொஞ்சம் உப்பி வரும்பொழுது நமக்கு கரெக்டான சைஸில் இருக்கும். ரொம்ப கனமாக போட்டுட்டிங்க அப்படின்னாக்கா உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் மொத்த கலகலாவும் வந்துட்டு மொறு மொறுன்னு வராது. அதனால் நீங்கள் திக்னஸை கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணி போட போகிறேன். உங்களுக்கு வந்துட்டு அந்த டைமண்ட் ஷேப் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் கஜுரா இந்த ஷேப்பில் தான் இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த சின்ன சின்ன பீஸில் நான் கட் பண்ணுறேன். இந்த ஷேப்பில் போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு இதை கட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போடாதீங்க. மொத்தமாக கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து அள்ளி வச்சுட்டு அப்படியே மொத்தமாக போடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஈவனாக வெந்து வரும். நீங்கள் இதை ஒரு ஒரு பீஸாக எடுத்து கடாய்க்குள்ளே போடுறதுங்காட்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்டது வெந்துடும். ஏன்னா இதை தனியாக நம்மளால் பிரித்து எடுக்க முடியாது, மொத்தமாக தான் அள்ளி எடுக்க முடியும். அதனால் போடும்பொழுதும் நீங்கள் மொத்தமாக போட்டிங்க அப்படின்னா தான் எல்லாமே ஈவனான கலரில் கிடைக்கும். நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப வந்துட்டு இதுக்கு கொதிக்க கொதிக்க வைக்கக்கூடாது. மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம கேஸையும் வந்து சிம்மில் தான் வைக்கணும். ஏன்னா இது உள்ளே இருக்கிறதும் வேகணும், மேலே இருக்கிறதும் வெந்து கிறிஸ்பியாக வரணும். அப்படின்றதுனால தீயை வந்துட்டு ரொம்ப திகு திகுன்னு வச்சிடாதீங்க. கொஞ்சம் மெல்லமாகவே வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்கிறோம் அப்படின்றதுனால வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம பட்டரும் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வாசத்துக்கு வந்துட்டு வாசமாகட்டும் டேஸ்ட் ஆகட்டும் எல்லாமே வந்துட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுங்க. நீங்கள் ஒரு முறை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க கடையில் போய் கேட்கவே மாட்டாங்க. இதை திரும்ப திரும்பி செஞ்சு கொடுங்க மாமி அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால் குழந்தைங்க இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதெல்லாம் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி அடியிலேருந்து கலரி விட்டுட்டே இருங்க. ஏன்னா இது வந்து கலர் வந்து டக்குன்னு சேஞ்ச் ஆகிடும். கீழே இருக்கிறது ஒரு கலராக மாறிடும், மேலே இருக்கும்போது வெந்து வராது. அதனால் இப்படி கலரிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க ஒரு ஈடு போடுறதுக்கு. ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் வந்துட்டு கேஸில் நின்று சமைச்சிங்க அப்படின்னாக்கா அரை கிலோ அளவுக்கு கண்டிப்பாக உங்களால் கஜுரா செஞ்சு எடுக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கலர் முன்ன பின்ன இல்லாமல் எல்லாமே ஒரே ஈவனான கலரில் இருக்குது பாருங்கள். இதுக்காக தான் நான் சொல்கிறேன், கேஸில் வந்து சின்ன சின்ன வேலைகள் நம்ம சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கடையில் விற்கிற அதே டேஸ்ட் இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தை கடையை விட அதிகமாக நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவுமே சுட்டு எடுத்துக்கலாம்.
ஒரே மாதிரி செய்யாமல் நம்ம வேறு வேறு டிசைன்லேயும் வேறு வேறு ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோர்க்கு வச்சு நம்ம கலகலா எப்படி செய்யறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது நம்ம ஸ்கொயர் டைப்பில் போடுறத விட இந்த மாதிரி ஷேப்பில் போட்டிங்க அப்படின்னாக்கா அந்த கிறிஸ்பினஸ் இன்னும் ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி வேணும், டைம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் எந்த டிசைன் வேணால் செஞ்சு போட்டுக்கோங்க. நம்ம செய்கிறது தாங்க டிசைனு. குழந்தைங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைனாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பொரிச்சதுக்கப்புறம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான ஹெல்த்தியான கலகலா வீட்லேயே தயார் பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக மோத்தி லட்டு எப்படி பண்ணலாம் இந்த தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.